இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சுண்டல் பிரியாணி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா அடியே பிடிக்காமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து அந்த பிரியாணியை வந்து குக்கரில் செய்யாமல் பாத்திரத்திலே வச்சு செய்ய போகிறோம், தம் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சுண்டலை வந்து முளைக்கட்டி செய்யறதுனால இன்னும் சாதாரணமாக சுண்டல் அப்படின்னாலே நல்ல சத்து கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து முளைக்கட்டை வச்சு செய்யும் போது இன்னும் நிறைய கூடுதல் சத்து கிடைக்கும். இதுக்காக நம்ம வேறு மசாலாலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுக்கு வேறு எந்த காயும் சேர்க்கவும் வேண்டாம். வெறும் சுண்டல் மட்டும் வச்சுட்டு செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து முளைக்கட்டின சுண்டல் வச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து ஒரு பிரியாணி ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து குக்கர்லலாம் செய்ய போகிறது கிடையாது. இந்த பிரியாணி நம்ம பாத்திரத்துலேயே நல்ல டேஸ்ட்டு அப்படி செய்யலான்னு பார்ப்போம். சாதாரணமாக சுண்டல் அப்படிங்கிறதே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முளைக்கட்டை வச்சு செய்யும் போது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு சுண்டல் எடுத்து ஊற வச்சுருக்கேன். முளைக்கட்டி இருக்குது. இப்போ இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம செய்யும் போது நல்லா சுண்டல்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். குக்கர் மூடிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து 4 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். 300 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அது பாஸ்மதி அரிசி. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இன்றைக்கி இந்த பாத்திரத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். சாதாரணமாக கடாய் இருந்தாலே செஞ்சிடலாம். இது வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குவோம். இதுக்கு வந்து நிறைய மசாலாலாம் அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த நம்ம செட்டிநாடு மசாலா இருக்குது இல்லைங்களா, அந்த மசாலாவில் மட்டன், சிக்கன், வெஜ்ஜு எல்லாத்துக்குமே இதை சேர்த்துக்கலாம். இதில் சிக்கன் மட்டன் கிரேவியும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு சேர்த்துருக்கேன், 2 கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் எடுத்துக்கோங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும்.
பாருங்க, இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, அந்த சுண்டல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வாய்வுத்தன்மை இருக்கும். அதுக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அங்கங்கே எடுத்து நம்ம பிரியாணி சாப்பிடும் போது பூண்டு வரும் பாருங்க, இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்குவோம். எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளியும் அதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். அது நல்லா வெந்திருக்கு. நல்லா முளைக்கட்டி வச்சதெல்லாம் அந்த பிஞ்சப்போ கூட பாருங்கள் அப்படியே இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது நம்ம போடும்போது என்ன பண்ணலாம், தண்ணியை வடிச்சிட்டு இந்த சுண்டலை மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியவே கை குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னு வைங்களேன், அதாவது ஒரு 8 மாத குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு லேசாக ஜீரகத்தூள் மட்டும் போட்டுட்டு நல்லா வடிகட்டிட்டு கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல சத்து கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செட்டிநாடு மசாலா இருக்கு இல்லையா, இதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த செட்டிநாடு மசாலா போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன் இதிலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எலுமிச்சம்பழ சாறுலாம் ஊற்ற போகிறதில்ல, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தயிர் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, இந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்தேன் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி தம் போட்டு செய்யும் போது நம்ம என்ன பண்ணணும், குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் 1க்கு 1.25 தண்ணி வச்சா போதும். இப்போது நம்ம இந்த பாத்திரத்தில் செய்கிறதுனால 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி வைக்கலாம். பாருங்கள், அரை டம்ளர் தண்ணியை இதில் ஊற்றிடுறேன். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா அதை உலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். பாருங்கள், இதில் வந்து நல்லா ஒரு 300 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கும் போது போடுவோம், அப்போ நல்லாயிருக்கும். இதில் 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை போட்டுடலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலை. கொஞ்சமாக புதினா இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்க, இதில் ஹோல் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஸ்டீம்லாம் அதில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பேப்பர், டிஷ்யூ பேப்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சுருட்டிட்டு இந்த ஹோலுக்கு தகுந்த மாதிரி சுருட்டிடுங்க. சுருட்டிட்டு இதில் போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இது வந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு 4 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்ப்போம்.
இதுக்கு நான் வந்து இன்றைக்கி சுண்டல் மட்டும் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் சிக்கன், மட்டன் எது வேணாலும் போட்டுக்கோங்க. காளான் போட்டுக்கோங்க, பன்னீர் போட்டுக்கோங்க, எது வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மசாலா வாங்கினா அதை மட்டுமா செய்யணும் அப்படின்றதுல இந்த மாதிரி பசங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து இதில் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.